தரமணி இன் பர்டிகுலர் நான் டப் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் பார்த்துட்டு, டப்பிங் அப்போது பார்த்துட்டு நான் ராம்கிட்ட சொன்னேன், வாழ்க்கையில் என்றைக்குமே I will not lose myself to that extent அப்படின்னு. என்னோட டெம்பரையோ இல்லை என்னோட இமோஷன்ஸையோ இந்த எக்ஸ்டெண்டுக்கு நான் என்றைக்குமே லூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இது ரொம்ப பயங்கரமாக இருக்குது, நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ என் பாக்கி படங்களில் தெரியல. நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், என்னென்னா நான் இப்போ ஸ்க்ரீனில் அழுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் டப் பண்ண போகும்போது என் பெர்ஃபார்மன்ஸை நான் பார்க்கும்போது எனக்கு நிஜமாவே அழுக வந்து நான் டப் பண்ணணும்.
ம் ம் ம்
அது என்னையே மூவ் பண்ணலைன்னா இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் உட்காந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கு எப்படி அது வந்து போய் சேரும்? அந்த இமோஷன் ரீச் ஆகாதே.
ம். கரெக்ட்.
ஸோ அது ஜென்யூனாக இருக்கணும் அங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறது. நான் நடித்ததை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு எனக்கு அதெல்லாம் ஆகணும்.
ம் ம்.
நான் சிரிக்கணும், நான் அழுகணும், கோவம் வரணும், எனக்கு எல்லாம் வரணும். அது வந்தால் I feel yes I've done my job. இப்போ நான் டப்பிங்கில் இதை மேட்ச் பண்ணிட்டோன்னு நினைப்பேன் நான்.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.